நாம் எல்லாரும் மகாபெரிவால தரிசனம் பண்றச்சு பதவி வேணும் குழந்த பாக்கிய வேணும் நோய் தீரணும் பிரச்சினைகள் குறையணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம் நம்மளோட கண்களுக்கு அவர் வெறும் மகானா தெரியறார் ஆனால் சில பேருடைய மனசுக்கு அவர் ஞான திருஷ்டியை கொடுத்து எதை கேட்கணுமோ அதை கேட்க வச்சுர்றார் இந்த பாக்கியம் எல்லாேருக்கும் கிடைக்கிறதில்ல பல நாடுகளுக்கு மாமன்னனாக விளங்குற சக்கரவர்த்தியை பார்த்ததும் காலில் விழுந்து ரெண்டு மூட்டை அரிசி வேணும்னு கேட்குற ஏழையை பார்த்து நாம் கேலி செஞ்சு சிரிப்போம் அடப்பாவி ஒரு கிராமத்தையே வேணும்னு கேட்டால் கூட அந்த மன்னன் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தான் அவங்ககிட்ட அப்படி கேட்காம ரெண்டு மூட்டை அரிசி கேட்குறியே ஆயுசுக்கும் சந்தோஷமாக இருக்கா மாதிரி எதையாவது கேட்டு நிம்மதியாக வாழக்கூடாதா அப்படின்னு நாம் நினைப்போம் அந்த ஏழைக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவோம் அந்த ஏழை பணத்தோட அருமை தெரியாதவனாக இருக்கிற மாதிரி நாம் மனுஷ ஜென்மாவோட அருமை புரியாதவாளாக இருக்கும் காஞ்சி பெரியவரோட உண்மையான நிலையை தெரியாதவாளாக நாம் இருந்துட்டுருக்கோம் துவாபர யுகத்தில் அவதாரம் பண்ணின ஸ்ரீ கிருஷ்ணனை மேய்க்கிற இடையனாக நினச்சி அவமானப்படுத்தினான் துரியோதனை அவனை பார்க்குற இடத்துல கீழ்த்தரமாக பேசி கேவலம் பண்ணினான் சிசுபாலன் பீஷ்மருக்கும் பாஞ்சாலிக்கும் சகாதேவனுக்கும் மட்டுமே அந்த இடையர் கோலத்தில் வந்திருக்கிறது சாக்ஷாத் பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சுது அந்த மாதிரி காஞ்சிபுரவாளை வெறும் ஞானியாக மகானா நினச்சி தரிசனம் பண்ணுறதுக்கே கோடானு கோடி மக்கள் வந்திருக்கா அவளில் ஒரு சிலருக்கு மட்டுமே அவர் நம்மளை பிறவியாகிய பெருங்கடல்லேருந்து விடுவிக்க வந்திருக்கிறவர் அப்படிங்கிற மெய்ஞானம் கிடைச்சவாளாக இருக்கா அப்படிப்பட்ட வாழ்ல ஒரு குர்காவும் இருந்தார் அந்த குர்கா ஒரு நாள் மகாபெரிவால் தரிசனம் பண்ண வந்தார் குர்காவோட முகத்தில் சொல்ல முடியாத சோகம் அப்படி இருந்தது என்ன விஷயம்னு கேளு அப்படின்னு பக்கத்தில் கிட்ட சொன்னார் மகான் குர்கா சொன்னது இதுதான் சுவாமி நான் பிறந்ததுலேருந்து கஷ்டத்தை மட்டும்தான் இருக்கேன் ஆனால் ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கேன் போல இருக்கு அதனால் தெய்வ பெரிவாளை தரிசனம் பண்ணுற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு என்னோட கஷ்டம் தீரணும்னு நான் கேட்க மாட்டேன் இனி எனக்கு ஜென்மாவே வரக்கூடாதுன்னு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னார் அவனை மகா பெரிவா கருணையோட பார்த்தார் நீ கேட்ட மாதிரி வரம் கொடுக்குற சக்தி எனக்கு இல்லைப்பா ஆனால் நான் தினமும் பூஜை பண்ணுற சந்திரமௌலீஸ்வரர்கிட்டயும் அம்பாள் கிட்டையும் உனக்காக நிச்சயம் வேண்டிக்கிறேன் அப்படின்னார் புன்னகையோட குர்கா இதை கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சார் பெரியவா தந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போறச்சே எனக்கு இனிமே ஜென்மா கிடையாது ஈஸ்வரனே சொல்லிட்டார் அது போரும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டார் அவரோட முகத்தில் பிரகாசம் தெரிஞ்சது கொஞ்ச நேரம் அவனையே பார்த்துட்டு அந்த பரபிரம்மம் பக்கத்துல இருக்கிறவா கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒத்தனை எனக்கு ஜென்மா வரக்கூடாதுன்னு கேட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கண்களில் ஞான பிரகாசம் பளிச்சிட்டது வரம் தரும் வங்கின்னு நிறைய பேர் அவரை நினச்சிட்டு இருக்க அந்த கூர்காக்கு மாத்திரம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால காஞ்சி மகான் பிறவி நோய் போக்கும் அருமருந்துங்கிறது தெரிஞ்சிருக்குமோ இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய பிணி பிறவி பிணி தான் பிறந்து பிறந்து சாகிறதுல அர்த்தமே இல்லை கடவுளோட இரண்டரை கலக்கணும் பிறக்கவும் கூடாது சாகவும் கூடாது शं परा जयाया जया, जया।